ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
மேய்ச்சல் நிலம் தொடர்பாக வனத்துறையின் அறிவிப்பை திரும்பப் பெற தமிழக அரசை சிபிஐ வலியுறுத்தியுள்ளது. இதுகுறித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வெளியிட்ட அறிக்கையில், வனத்துறையின் அறிவிப்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நிறைவேற்றிய வன உரிமை சட்டம் அங்கீகரித்துள்ள கால்நடை மேய்ச்சல் உரிமையை மறுக்கும் அறிவிப்பாகும். இரண்டாயிரத்தி ஆறு வன உரிமை சட்டப்படி பழங்குடியினர் மற்றும் வனம் சார்ந்த வழி வழியாக வாழ்ந்து வரும் மக்களின் பாரம்பரிய உரிமைகளை பதிவு செய்து அங்கீகரிக்க மாவட்ட அளவிலான குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் வனத்துறையும் இடம்பெற உள்ள நிலையில் தன்னிச்சையாக ஒரு அறிவிப்பை உயர்நீதிமன்ற தீர்ப்புரையை மேற்கோள் காட்டி வெளியிடுவது அரசையும் நீதிமன்றத்தையும் தவறாக வழிநடத்தும் நோக்கம் கொண்டது. நீதிமன்ற தீர்ப்புகள் வனப்பகுதி மக்களின் வாழ்க்கையை பாதிக்கும் எனில் அதன் மீது மேல்முறையீடு, மறு ஆய்வு, சீராய்வு என சட்ட ரீதியாக அணுக வேண்டியது வனத்துறை. வனப்பகுதி மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கும் செயலில் ஈடுபடுவதை தமிழக அரசு அனுமதிக்கக்கூடாது. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு வனத்துறையின் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் கால்நடை மேய்ச்சல் தொடர்பாக வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பை திரும்பப் பெற வேண்டும் என முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார்.